Welcome, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அவங்க எல்லோருக்கும் எல்லா பரக்கத்துகளையும் செய்வானாக. யார் யாரெல்லாம் வந்திருக்கீங்க? ஃபர்ஹா ஃபாத்திமா, முஹம்மது யஹ்யா எப்படி இருக்கீங்க? அலீம் ஹபீப் பாரக்கல்லா ஃபீக் எப்படி இருக்கீங்க? மரியம் ராஜபாளையம் மாஷா அல்லாஹ், அஹ்மது மீரல் எப்படி இருக்கீங்க? அல்லாஹ் உங்கள் எல்லோருக்கும் பரக்கத் செய்வானாக. நம்ம நேரா சட்டுன்னு நம்முடைய பாடத்துக்கு இன்னைக்கு போயிடலாம். முதல் விஷயம், இன்ஷா அல்லாஹ் இன்னிலிருந்து நம்முடைய ஷேக் அப்துல் ரசாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லா அவங்களுடைய அல் ஹவுகாலா அல் ஹவுகாலா அப்படிங்கிற ஒரு புத்தகம் படிக்க போறோம். அல் ஹவுகலா அப்படின்னா என்ன தெரியுமா? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, இதுதான் அல் ஹவுகலான்னு சொல்லுவாங்க. ஓகே, அப்போ இந்த திக்ர் என்ன? லா ஹவுல தப்பிக்க முடியாது, வலா குவத்த ஆற்றல் பெற முடியாது, அல்லாஹுவை கொண்டே தவிர, இல்லா பில்லா. அதாவது நாம பாவங்களை விட்டு தப்பிப்பதா இருந்தாலும் நல்லதை எல்லாம் செய்யறதுக்கு சக்தி பெறுவதாக இருந்தாலும், அதாவது நமக்கு அதுக்கான சக்தி குவத் அப்படி கிடைப்பதாக இருந்தாலும் அல்லாஹுடைய உதவியை கொண்டுதான் அது கிடைக்கும், முடியும், இல்லைன்னா முடியாது அப்படிங்கிறது தான் இந்த திக்ரு. இந்த திக்ரு மாஷால்ல நம்ம நிறைய பேர் தெரிஞ்சு வச்சிருப்போம் இல்லையா? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இது பத்தி மட்டும் நாம ஒரு புத்தகம் படிக்க போறோம். அதான் நம்முடைய ஷேக் அப்துல் ரசாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லா எழுதின இந்த புத்தகம். நேரா இந்த புத்தகத்துல இந்த திக்ருகளுடைய சிறப்பை பத்தி முதல்ல நம்முடைய ஷேக் அறிமுகத்துல, அதாவது இன்ட்ரோடக்ஷன்ல, முன்னுரையில சொல்றாங்க. அதை வந்து நேரடியா நம்ம படிக்க ஆரம்பிச்சு நம்ம ஒவ்வொன்றா படிச்சுக்கிட்டே போவோம் எப்போ போல இன்ஷா அல்லாஹ். All of you ready? Come on. அகிலத்தை படைத்து பராமரித்து வரும் அல்லாஹுவுக்கே புகழ் அனைத்தும் உண்டாகட்டும். எல்லா உலகங்களையும் படைச்சவன் அவன் தான், எல்லாத்தையும் பாதுகாத்து பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறதும் அவன் தான். அவனுக்கு தான் எல்லா புகழும். அவனின் மூலமே நாம் நேர்வழி பெறுகிறோம். அல்லாஹ் நாடாம நமக்கு நேர்வழி கிடைக்காது. நம்ம நல்ல வாழ்க்கை வாழ முடியாது, நேரான பாதையில நல்லவங்களா வாழ முடியாது. அவனையே நாம் போதுமாக்கி கொள்வோம். எந்த விஷயமா இருந்தாலும் அல்லாஹ் நமக்கு போதும். நமக்கு எவ்வளவு சோதனைகள் கஷ்டம் வந்தாலும் அல்லாஹ்விடமிருந்து நமக்கு கிடைக்கக்கூடியதுதான் நமக்கு போதுமானது. எந்த அசைதலும் ஆற்றலும் மதிப்புமிக்க உயர்வான அல்லாஹ்வின் மூலமே தவிர ஏற்படுவதில்லை. இந்த உலகத்துல எதுவா இருந்தாலும் ஒரு அசைவு, இப்ப இந்த கை அசைச்சேன், கண் அசைச்சேன், பேசுறேன், நாக்கு அசைக்கிறேன், ஒவ்வொரு அசைய ஒரு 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 சின்ன மூமெண்ட் இருந்தாலும் அல்லது ஒரு ஆற்றல், ஏதோ ஒரு சின்ன விஷயத்துக்கு ஒரு நமக்குன்னு ஒரு சக்தி தேவைப்படுது. இது எல்லாமே எல்லா மதிப்பும் உயர்வும் உள்ள அல்லாஹ்வின் மூலம் மட்டும்தான் நடக்கும், கிடைக்கும்.
அவனே உதவிக்கு அழைக்கப்படுபவன். நமக்கு என்ன தேவைனாலும் முதல்ல அல்லாஹ்விடம் தான் நம்ம கேட்கணும், அல்லாஹ்விடம் தான் உதவி கேட்கணும். அவனை தவிர யாரிடமும் இதுக்கு நாம சார்ந்து துவா செய்யக்கூடாது. அவன் நமக்கு போதுமானவன். பொறுப்பாளர்களில் அவனே சிறந்தவனாக ஆகிவிட்டான். நம்ம மீது பொறுப்பெடுத்துக்கிட்டு நமக்கு தேவைகளை பார்த்துக்கிறதுல அவனை விட சிறந்தவன் யாருமே இல்லை அப்படின்ட்டு நம்முடைய ஷேக் ஃபர்ஸ்ட் ஒரு நாலஞ்சு வரியில இந்த விஷயத்தை சொல்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட் அத்திக்ரு. இங்க பாருங்க, அத்திக்ரு, திக்ரு இல்ல திக்ரு. அத்திக்ரு எனும் இறை ஞாபக சொற்களுக்கு, இறை ஞாபகம் என்ன? அல்லாஹ்வை நினைக்கிறது, ஞாபகப்படுத்திக்கிறது. ஓகே, திக்ருங்கிறது அதுதான். அது திக்ருனானே ஞாபகப்படுத்திக் கொள்ளுதல் அர்த்தம். அப்போ நம்ம யாரை ஞாபகப்படுத்திக்கிறோம் திக்ரு செய்யும் போது? அல்லாஹ்வை. அப்ப அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தி தரக்கூடிய சொற்கள், வேர்ட்ஸ், அந்த வார்த்தைகளுக்கு நமது மார்க்கத்தில் உயர்ந்த இடம் அளிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நம்ம நிறைய அமல்கள் செய்யலாம், ஆனாலும் சில வார்த்தைகள், வேர்ட்ஸ சொல்றதுல அல்லாஹ்வை நினைக்கிறோம் பாருங்க, சரியா? சுப்ஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், இதெல்லாம் திக்ருகள் தானே. இந்த திக்ரு வார்த்தைகளுக்கெல்லாம் நம்முடைய மார்க்கத்துல மத்த எல்லா வார்த்தைகளை விட, நிறைய அமல்களை விட ரொம்ப கிரேட் ஹை ஸ்டேட்டஸ் அதுக்கு இருக்கு அப்படிங்கிறாங்க. இறை விசுவாசிகளின் உள்ளங்களிலும் அவற்றுக்கு உயர்ந்த மதிப்பும் மரியாதையும் இருக்கிறது. அதை இறை விசுவாசினா யாரு? நாம தான். நாமெல்லாம் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருக்கோம், அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கோம். அதான் ஈமான் கொண்டவங்கன்னு அர்த்தம். அப்ப ஈமான் கொண்டிருக்கிற நம்முடைய ஹார்ட்ஸ், நம்முடைய உள்ளங்கள்ல இந்த மாதிரி திக்ருகள் சொல்றது இருக்குதுல்ல, இந்த வார்த்தைகளுக்கு ரொம்ப உயர்ந்த மதிப்பு இருக்குது. ஆமா, நம்ம மறுக்க மாட்டோம்ல. நாம ஒரு சுபஹானல்லாஹ் சொல்றதுன்னா சாதாரண நினைக்க மாட்டோம், அதுக்கு எவ்வளவு நன்மை இருக்கும்னு நம்ம நினைப்போம். அல்ஹம்துலில்லாஹ் சொல்லும்போது சந்தோஷமா சொல்லுவோம். ஓகே, இந்த மாதிரி இதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ஹை ஸ்டேட்டஸ், ரொம்ப கூலி இருக்குது, இதுக்கு ரொம்ப மரியாதை மார்க்கத்துல இருக்குது, இதெல்லாம் மார்க்கத்துல உள்ள விஷயம் அப்படின்னு நம்புவோம். இவை வணக்க வழிபாடுகள் மிக சிறப்புக்குரியவை. நாம செய்யற இபாதத்துகள்லயே இந்த திக்ருகள் வார்த்தைகள் சொல்லுவோம் இல்லையா, இதுக்கு ரொம்ப சிறப்பு இருக்குது, இபாதத்துகள்ல ரொம்ப சிறந்தது. ஓகே, இவை இம்மையிலும் மறுமையிலும், இம்மைனா இந்த உலகத்திலும், மறுமைனா அல்லாஹ் தாலா நாளைக்கு எல்லாரும் உயிர் கொடுத்து எழுப்பி விசாரணை செய்வானே அந்த காலத்தில். அப்போ இம்மையிலும் மறுமையிலும் தொடர்ச்சியாக பல்வேறு வகையான சிறப்புகளையும் பயன்களையும் வாரி வாரி வழங்கி கொண்டே இருக்கும். இந்த திக்ர் வார்த்தைகளில் அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய விஷயங்கள், இது வெறும் வார்த்தைகள்ல மட்டும் இல்லை. நம்ம சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர், இது சொல்றது மட்டும்தான் திக்ருன்னு நினைக்க தேவையில்லை. இப்ப நம்ம ஒரு வேலையை செய்யலாம்னு நினைக்கும் போது ஒருத்தர் சொல்றோம், இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நான் வரேன், நம்ம பார்ப்போம் அப்படிங்கிறோம். அப்ப என்ன அர்த்தம்? அந்த இடத்துல இன்ஷா அல்லாஹ் அப்படி சொல்லி யாரை நினைக்கிறோம்? அல்லாஹ்வை நினைக்கிறோம். அல்லாஹ் நாடினா நான் வரேன், அல்லாஹ் நாடினா நான் தரேன். இப்படி நம்ம ஒரு விஷயத்த சொல்லும் போது இன்ஷா அல்லான்னு சொல்றது கூட திக்ரு தான். எப்படி சுபான் அல்லா அல்ஹம்துலில்லாஹ் திக்ரோ, அதே மாதிரி அல்லாஹ்வை நினைக்கிறதுக்கு அல்லாஹ் நாடினா அல்லாஹ் நினைச்சாதான் அது நடக்கும். அவன் அல்லாட்ட துவா கேட்கிறேங்கிறதுக்காக தான் அந்த இன்ஷா அல்லான்னு நம்ம சொல்றோம். இன்ஷா அல்லாங்கிறது திக்ரு மட்டும் இல்ல, ஒரு துவாவும் கூட. அப்போ அல்லாவோட ஒரு நாம அல்லாஹ் நீ நாடினாதான் எனக்கு இது கிடைக்கும், அல்லாஹ் நீ நாடாவிட்டா எனக்கு கிடைக்காது, நீ நினைச்சாதான் முடியும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அப்ப அது கூட ஒரு திக்ரு தான். அதே மாதிரி சாப்பிட போறோம், பிஸ்மில்லான்னு ஆரம்பிக்கிறோம். பிஸ்மில்லாங்கிறது ஒரு திக்ரு தான். ஏன்னா அல்லாவின் பெயரை கொண்டு, இந்த நேம் ஆஃப் அல்லாஹ் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்ப யாரை நினைக்கிறோம்? அல்லாஹ்வை நினைக்கிறோம். அப்போ நம்ம ஒருத்தர் அதை சொல்லாம சாப்பிட்டாதான் ஒரு அல்லாஹ் கூட ஞாபகம் வச்சுக்காம அல்லாஹ் தான் அந்த சாப்பாடை கொடுத்துருக்கான், அவருக்கு அந்த அல்லாஹ்வுக்கு நன்றி, தேங்க்ஃபுல்லா இருக்கணும்ட்டு அல்லாஹ் பேரை கூட சொல்லாம சாப்பிட்றான்னு தான் நான் சொல்லுவோம். அது எவ்வளவு பெரிய தப்பு அது. ஓகேயா? ஆனா நம்ம வந்து மறந்துட்டோம்னு வச்சுங்களேன், உடனே ஞாபகம் வந்தோடனே பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆஹிரஹு ஃபி அவ்வலிஹி வ ஆஹிரிஹி இந்த மாதிரி சொல்லிக்கலாம். அதாவது ஆரம்பத்திலும் கடைசியிலும் பிஸ்மில்லா அல்லாஹ்வின் பெயரை கொண்டு அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அப்ப இதெல்லாம் கூட திக்ரு தான், அல்லாஹ் ஞாபகம் வச்சுக்கிறது தான். ஓகே, அப்ப வந்து சொல்றதுலயும் இருக்குது, செய்யறதுலயும் நிறைய விஷயங்கள் எல்லாமே. நம்ம வந்து தொழுகிறது அல்லாஹு அக்பர் கைகளை கட்டி தொழுகிறோம், அப்புறம் ஓதுறோம், அப்புறம் அல்லாஹு அக்பர் நேரா ருக்கு செய்யறோம். ஓகேயா? அப்புறம் சுப்ஹான ரப்பியல் அதீம், சுப்ஹான ரப்பியல் அதீம், சுப்ஹான ரப்பியல் அதீம் அப்படின்னு ஓதுறோம். இது எல்லாமே திக்ருகள் தான். முழு தொழுகையுமே திக்ரு தான். அது அல்லாஹ்வின் ஞாபகம் ஊட்டக்கூடிய சொல் வார்த்தையா இருந்தாலும் அல்லாஹ்வின் ஞாபகம் ஊட்டக்கூடிய ஒரு செயல், ஒரு ஆக்ஷன், ஒரு விஷயத்தை செய்யறோம் அதுவா இருந்தாலும் எல்லாமே திக்ரு தான். ஓகே, அப்போ இதெல்லாம் அல்லாஹ்வை நினைக்கிறதுங்கிறது பெரிய நன்மை. அது இந்த உலகத்துல நமக்கு நிறைய நன்மையை தரும், அது மறுமையில அதுக்கு நிறைய நன்மை இருக்குங்கிறதையும் இது இது வந்து நிறைய நன்மைகளை வாரி வாரி கொடுக்கக்கூடியது. அல்லாஹ் இதுக்கு அவ்வளவு நன்மையில வச்சிருக்காங்கிறதையும் நாம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். இது குறித்து இந்த விஷயத்தை பத்தி குர்ஆனிலும் ஹதீஸிலும், குர்ஆன்னா அல்லாஹ்வுடைய வார்த்தைகள், குர்ஆனிலும் ஹதீஸிலும், ஹதீஸ்னா அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, அவங்க செய்தது, அவங்களுடைய லைஃப் ஹிஸ்டரி, அதாவது அதாவது ஆதாரபூர்வமா, அதாவது பொய் இல்லாம உண்மையா அல்லாஹ்வுடைய நபி இப்படி சொன்னாங்க செய்தாங்கன்னு வரக்கூடியதுலாம் ஹதீஸ். இந்த மாதிரி ஹதீஸிலும் ஏராளமான ஆதாரங்களும் அத்தாட்சிகளும் தாராளமாக வந்திருக்கின்றன. அதாவது இந்த திக்ருகளுடைய சிறப்புகளை பத்தி குர்ஆன்லயும் ஹதீஸ்லயும் நிறைய ஆதாரங்கள் இருக்குது, எவ்வளவு ப்ரூஃப்ஸ் எவிடன்ஸ் இருக்குது. திக்ரிலேயே திளைத்திருப்பவர்களுக்கும் அதை பேணுதலாக செய்து வருபவர்களுக்கும் பயன்கள் பல உள்ளன. எப்பவுமே ஒருத்தர் அதிகமா திக்ருகள்ல இருக்கிறாரு, எப்பவுமே லா இலாஹ இல்லல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் சொல்றாரு, அவர் உட்கார்ந்தா பிஸ்மில்லான்னு சொல்றாரு, எழுந்தா பிஸ்மில்லா சொல்றாரு, அல்லாஹ் அக்பர் சொல்றேன். இந்த மாதிரி நிறைய நேரத்துல ஒருத்தர் எப்பவுமே அல்லாஹ்வை மறக்காம இருக்காருன்னு வைங்களேன், அவங்களுக்கு அந்த மாதிரி ரொம்ப பேணுதலா, பேணுதல்னா தவறாம ஃபாலோ பண்ணிட்டு கவனமா அதுல இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு நிறைய நன்மைகள், நிறைய பலன்கள் இருக்குது அப்படின்னு குர்ஆன்லயே ஹதீஸ்லயே வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஷேக் என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ் கூறுகிறான், குர்ஆன்ல இருந்து ஒரு ஆயத்தை கொண்டு வராங்க. ஓகே, இருங்க, நான் அதுக்கு முன்னாடி ஒண்ணு குடிச்சுக்கிறேன். பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ். நீங்க எல்லாம் குடிச்சிட்டு இருக்கீங்களா? நான் ஒரு வர காப்பி குடிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். நேற்று டிராவல்ல இருந்தேன், காலையிலேயே நாலரை மணிக்கெல்லாம் கிளம்பிட்டேன். அப்புறமா சரி உங்களுக்கு ஒரு போஸ்ட் போட்டேன், ம் வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. போஸ்ட்ல இந்த மாதிரி டுடே நோ லைவ் அப்படி போட்டிருந்தேன். ஓகே, இப்போ நம்ம படிப்போம். அல்லாஹ் என்ன சொல்றான்னு படிப்போம். யா அய்யுஹல்லதீன ஆமனு த்குருல்லாஹ திக்ரன் கஸீரா வஸப்பிஹூஹு புக்ரத்தன் வஅஸீலா ஹுவல்லதீ யுஸல்லி அலைக்கும் வமலாயிகத்துஹு லியுக்ரிஜக்கும் மினல் ஸுலுமாத்தி இலன் நூர் வகான பில் முஃமினீன ரஹீமா. தஹிய்யத்துஹும் யௌம யல்கௌனஹு ஸலாம் வஅஅத்த லஹும் அஜ்ரன் கரீமா. மாஷா அல்லாஹ், இந்த ஆயத்தை படிக்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஏன்னா இந்த ஆயத்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் சின்ன வயசுல இருந்து இந்த ஆயத்தை கேட்டதுல இருந்து இந்த ஆயத்தை அடிக்கடி எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஏன்னா இந்த இந்த ஆயத்துல அந்த ஆரம்பத்துல அல்லாஹ் சொல்லக்கூடியது ரொம்ப ஸ்பெஷல். யா அய்யுஹல்லதீன ஆமனு த்குருல்லாஹ திக்ரன் கஸீரா. என்ன சொல்றான் தெரியுமா அல்லாஹ்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவர்களே. அப்படின்னா யாரு? நாம தான் அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கிறோம். ஆக ஈமான் கொண்டவர்களே. யா அய்யுஹல்லதீன ஆமனு த்குருல்லாஹ திக்ரன் கஸீரா, அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக நீங்கள் திக்ர் செய்யுங்கள், அதிக அதிகமா நினையுங்கிறான். அதாவது உத்குருல்லானா அல்லாஹ்வை நினையுங்கள்னு அர்த்தம். அதான் அல்லாஹ்வை மறந்துடாதீங்க, அல்லாஹ்வை நினைத்து கொண்டிருங்க அப்படின்னு. அப்ப அல்லாஹ்வை நினையுங்கன்னு சொல்லும்போது அல்லாஹ்வை நினையுங்கன்னு சொன்னாலே போதும்ல, அல்லாஹ் சொல்றது அதுவே போதும். யா அய்யுஹல்லதீன ஆமனு த்குருல்லாஹ், அல்லாஹ்வை ஈமான் கொண்டவங்களே அல்லாஹ்வை நினையுங்கள் சொன்னாலே நாமெல்லாம் அல்லாஹ்வை நினைக்க தான் வேணும். ஓகேயா? ஆனா அல்லாஹ் அது எப்படி சொல்றான்னா, திக்ரன் கசீரா, அல்லாஹ்வை நினையுங்கள், நீங்கள் அதிகம் அதிகமாக நினையுங்கள் சொல்றான். சும்மா கொஞ்சமாலாம் இல்ல, அதிகமா. அல்லாஹ் மறக்க கூடாது நீங்க. ஏன்னா அல்லாஹ் உங்களை படைச்சிருக்கிறான், அல்லாஹ் தான் உங்களுடைய ரப்பு. உங்களுக்கு வணக்கத்திற்குரிய உண்மையான இறைவன் அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹ்வை தவிர யாரிடமும் நீங்க எதையும் பிரார்த்தனை செய்து கேட்கக்கூடாது. அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது. எல்லாரையும் எல்லாத்தையும் படைச்சோம் அல்லாஹ் மட்டும்தான். அப்படிப்பட்ட அல்லாஹுவை உங்களுடைய இறைவனை, உங்களுடைய ரப்ப நீங்க நினையுங்க. எப்படின்னா திக்ரன் கசீரா, அதிகம் அதிகமாக திக்ரு செய்யுங்கள்னு அல்லாஹ் சொல்றான். ஓகே, வஸப்பிஹூஹு புக்ரத்தன் வ அசீலா. அதுவும் அதை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், காலையிலும் மாலையிலும் அவனை தஸ்பீஹ் செய்யுங்கள், துதியுங்கள். அப்படின்னு என்ன? காலையிலும் மாலையிலும், அதாவது காய காலையிலும் இந்த நேரத்திலும் சாயங்காலத்திலும் அதிகமா தஸ்பீஹ் செய்யுங்க. அதாவது சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த மாதிரி. அதுல சப்பிஹூஹு, அதாவது அவனை தஸ்பீஹ் செய்யுங்கள், சுப்ஹானல்லாஹ் அதிகமா சொல்லுங்கன்னு அர்த்தம். சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். ஏன் சுப்ஹானல்லாஹ்வுடைய சிறப்பை நம்ம ஏற்கனவே படிச்சோம் இதுக்கு முன்னாடிலாம். ஓகே, சுப்ஹானல்லாஹ் அப்படின்னா அல்லாஹுவை இந்த உலகத்துல மனிதர்கள் என்னென்ன கற்பனையான பொய்களாக சொல்லி அல்லாஹ்வுக்கு குறைய சொல்றாங்களோ அது எல்லாத்தை விட்டு அல்லாஹ் தூய்மையானவன், பரிசுத்தமானவன். அதாவது அல்லாஹ்வுக்கு எந்த குறைகளும் இல்லை, அல்லாஹ் மட்டும்தான் இபாதத்திற்குரியவன் அப்படிங்கிறத நம்ம அதிகமா சுப்ஹானல்லாஹ்னு சொல்லி அவன் மேல இன்னைக்கு என்னென்ன குறைகளை பொய்களை சொல்றாங்களோ அதை விட்டு அல்லாஹ் அவன் நீங்கியவன், அதை விட்டெல்லாம் அல்லாஹ் சுத்தமானவன் அப்படின்னு சொல்றதா சுப்ஹானல்லாஹ். ஆகவே நீங்க காலையிலும் மாலையிலும் சாய் காலையிலும் சாயங்காலத்திலும் நீங்க அதிகமா சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்க. அதனாலதான் பாருங்க, நாம காலையில சுபுஹ் தொழுத பிறகு நமக்கு பின் சுன்னத்து இல்லை, நாம என்ன செய்வோம், உட்கார்ந்து திக்ரு செய்வோம். அதுக்கடுத்து அதே மாதிரிதான் அசர் தொழுத பிறகு பின் சுன்னத்து இல்லை, சரிங்க. அதுக்கு பிறகு திக்ருகள் செய்வோம். பள்ளி வாசலையும் பார்த்தா ஜமாத் தொழுக முடிஞ்சோன்னே எல்லாரும் கொஞ்சம் நேரம் அமைதியா திக்ரு செய்வாங்க. ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்துருக்காங்க, ஸ்பெஷலா இந்த டைமை சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன கா அதாவது சுபுவுக்கு பிறகும் அசருக்கு பிறகும் இதுதான். ஆஹ் என்னது வஸப்பிஹூஹு புக்ரத்தன் வ அசீலா, காலையிலும் மாலையிலும் நீங்கள் அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து தஸ்பீஹ் செய்யுங்கள் அர்த்தம். அப்ப ஆகவே நம்ம சுப்ஹானல்லாஹ், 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 சுப்ஹானல்லாஹ் இந்த மாதிரி முப்பத்தி மூணு தடவை செய்யறோம். அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அப்புறம் அல்லாஹு அக்பர் அது நான் முப்பத்தி நாலு தடவை, மொத்தம் ஹண்ட்ரட் டைம்ஸ் செய்யறோம். பாருங்க, அடுத்து அல்லாஹ் சொல்றான், ஹுவல்லதி யுஸல்லி அலைக்கும் வ மலாயிகத்துஹு லியுக்ரிஜக்கும் மினல் ஸுலுமாத்தி இலன் நூர். அவன்தான் உங்களை பல வகையான பாவ இருள்கள், இருட்டு, டார்க்னஸ், அந்த எல்லா இருட்டுகளிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வந்து ஒளியின் பக்கம், அதாவது நேரான பாதையின் பக்கம், வெளிச்சத்தின் பக்கம் கொண்டு வந்து உங்கள் மீது அருள் புரிந்திருக்கிறான். அல்லாஹ் உங்கள் மேல ரொம்ப ரஹமத் செய்திருக்கிறான். அல்லாஹ் உங்கள் மேல நிறைய அருள் புரிஞ்சிருக்கிறான். உங்களை எப்படின்னு கேட்டா, நீங்க கெட்ட விஷயங்கள், பாவங்கள், குஃப்ரான, ஷிர்கான, ஏன்னா ஒவ்வொரு ஷிர்க்கும் ஒரு இருட்டு, ஒவ்வொரு குஃப்ரும், குஃப்ருன்னு என்ன, அல்லாஹ்வை நிராகரிக்கிறது, அல்லாஹ்வை ரிஜெக்ட் பண்றது, அல்லாஹ்வுடைய கட்டளை, அவனுடைய ஆர்டர்ஸை ரிஜெக்ட் பண்றது. ஷிர்க்குனா அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது, அல்லாஹ் அசோசியே அசோசியேட்டிங் பார்ட்னர்ஸ் டு அல்லாஹ், அல்லாஹ்வுக்கு இணையா மத்ததெல்லாம் வணங்குறது. அப்ப இது எல்லாம் இந்த மாதிரி இருள்கள் எல்லாத்தையும் விட்டு அல்லாஹ் உங்களை வெளியே கொண்டு வந்திருக்கிறான், உங்களுக்கு ஒளியை காட்டியிருக்கான். அப்ப நேர்வழி, தீன், இஸ்லாம், அல் ஈமான், நபியை அல்லாஹ் காட்டி கொடுத்து அந்த நபியை ஃபாலோ பண்ண வச்சிருக்கிறான். சுன்னாவை பற்றி பிடிக்க சொல்றான், தௌஹீதின்படி நடக்க சொல்றான், அல்லாஹ்வை வணங்க சொல்றான். அப்ப இதெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு புரிந்த அருள் இல்லையா? ஆக அல்லாஹ் தான் உங்களுக்கு இந்த ஈமான கொடுத்திருக்கிறான், உங்களை இருட்டு எல்லா இருட்டுகள் இருட்டுகளை விட்டு வெளியே கொண்டு வந்திருக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு, அவருடைய வானவர்களும் மலக்குகளும் உங்களுக்காக பிரார்த்திக்கின்றார்கள். அதாவது இப்படி அல்லாஹ் பண்ணி அல்லாஹ் மலக்குகளுக்கு கட்டளையிட்டு இருக்கிறான், முஃமின்களுக்காக நீங்க பிரார்த்தனை செய்யுங்க, துஆ கேளுங்க அப்படின்னு. இப்ப நாம அல்லாஹ்வை அதிகம் திக்ர் செய்யறோம், நினைவு கூர்றோம், அல்லாஹ்வை வணங்குறோம்னா நம்முடைய பாவங்களுக்காக மலக்குகள் அல்லாஹ்வோட பிரார்த்தனை செய்வாங்க. நமக்காக ரஹ்மத்தையும் அருளையும் கேட்டு அல்லாஹ்வுடைய அன்பை கேட்டு மலக்குகள் நமக்காக துஆ செய்வாங்க. அல்லாஹ் அதை சொல்றான் இந்த ஆயத்துல. அப்புறம் பாருங்க, அல்லாஹ் சொல்றான், வக்கான பில் முஃமினீன ரஹீமா. அல்லாஹுவோ அல்லாஹுவை ஈமான் கொண்ட அந்த முஃமின்கள் மீது ரொம்ப அன்புள்ளவனாக இருக்கிறான். அதனாலதான் நாம நிறைய தப்புகள்லாம் பண்ணிடுறோம், அல்லாஹ் நம்மை மன்னிக்கிறான், நமக்கு உதவிகள் செய்யறான், நம்ம கஷ்டங்களை போக்குறான். அல்லாஹ் சோதனைகளை கொடுத்தாலும் அதுக்கு பிறகு சோதனை வெளியே வர்றதுக்கு நமக்கு சபுரை கொடுக்குறான். எல்லாமே பாருங்க, அல்லாஹ் தன்னை நம்பிக்கை கொண்டவர்களாகிய உங்களின் மீது மிக்க கருணை உள்ளவனாக இருக்கின்றான். ரஹீம், அர் ரஹீம்ங்கிறது அல்லாஹ்வுடைய ஒரு பேர் இல்ல, பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். அர் ரஹீம், அர் ரஹீம்னா ரொம்ப முஃமின்கள் மீது அல்லாஹ் கருணை உள்ளவன் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு ஆதாரம் இதுதான். அர் ரஹீம்னா முஃமின்கள் மீது அல்லாஹ் கருணை உள்ளவன்கிறதுக்கு அர்த்தம் இருக்கு. அதுக்கு அர்த்தம், அதுக்கு ஆதாரம் என்ன தெரியுமா? ப்ரூஃப் என்னன்னா இந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்றது, வக்கான பில் முஃமினீன ரஹீமா, முஃமின்கள் மீது அல்லாஹ் ரஹீமாக இருக்கிறான், கருணை உள்ளவனாக இருக்கிறான் அல்லாஹ் சொல்றான். தஹியத்துஹும் யௌம யல்கௌனஹு சலாமுன் வஅத்த லஹும் அஜ்ரன் கரீமா. அல்லாஹ் அக்பர், எவ்வளவு அழகான எவ்வளவு அருமையான வாசகம் பாருங்க. அல்லாஹ் சொல்றது, முஸ்லிம்கள் அவனை சந்திக்கும் நாளில், அதாவது நாமெல்லாம் மறுமையில அல்லாஹ்வை பார்ப்போம், சந்திக்க போவோம், அல்லாஹ் நம்மை விசாரிப்பானே அந்த நாள் யௌமல் கியாமா, அந்த நாளில் அல்லாஹ் உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும் என்று வாழ்த்து சொல்லுவான். தஹியத்துனா வாழ்த்து, முகமன். இப்ப நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் சலாம் சொல்றோமா இல்லையா? அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் நாளைக்கு மறுமையில சொர்க்கத்துக்கு நாம இன்ஷா அல்லாஹ் போவோம். சொர்க்கத்துல அல்லாஹ் நமக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் ஜன்னான்னு சொல்லுவான். சொர்க்கத்துல இருக்கக்கூடியவங்களே, சொர்க்கவாசிகளே, ஓ பீப்புள் ஆஃப் பாரடைஸ், உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும், அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சலாம் சொல்லுவான். அப்படிப்பட்ட அந்த நாள்ல நீங்க அல்லாஹ்வை சந்திப்பீங்க. இது யாருக்கு கிடைக்கும்? அல்லாஹ் ஈமான் கொண்டவங்களுக்கு தான் கிடைக்கும். யார் காஃபிரா அல்லாஹ்வுக்கு இணை வச்சுட்டு ஷிர்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்களுக்கு கிடைக்காது. அவங்க இந்த உலகத்திலேயே மன்னிப்பு கேட்டு தௌபா செய்து இஸ்லாமை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வை வணங்கக்கூடியவங்கள மாறிட்டாங்கன்னா அவங்களே அல்லாஹ் கருணை உள்ளவனா அவங்கள ஈமான் கொண்டுறாங்கல்ல அப்படி. ஆனா காஃபிராகவே இறந்துட்டாங்க, முஷ்ரிக் ஷிர்கு பண்ணிக்கிட்டே ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அல்லாஹ் அவங்களையும் நாளைக்கு அந்த மாதிரி அவங்களுக்கு சொர்க்கத்துல அவங்கள அனுப்ப மாட்டான், அவங்களுக்கு சலாமும் சொல்ல மாட்டான். மேலும் பாருங்க, அவர்களுக்காக மிக்க கண்ணியமான கூலியையும் அவன் தயார் செய்து வைத்திருக்கிறான். அதாவது ரொம்ப கண்ணியமான கூலி என்ன தெரியுமா? அதான் சொர்க்கம். சொர்க்கத்துல என்ன வேணுமோ அல்லாஹ் தஆலா நம்ம விரும்புற விஷயங்களை எல்லாத்தையும் கொடுப்பான். நமக்கு என்ன ஆசைப்படுறோமோ நினைச்சோன்னே அது கிடைக்கும். நம்ம கூட ஆசையில எதையுமே அதுல வந்து இது கிடைக்கல அது கிடைக்கலன்னு ஒண்ணு இருக்கவே இருக்காது. அதுல இந்த உலகத்துல இருக்கும். இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும், துன்யாவை பொறுத்த வரைக்கும் இங்க கிடைக்கும், கிடைக்காமலும் இருக்கும். இங்க ஒண்ணு கிடைச்சா கூட சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி ஆயுது இல்ல. இங்க கிடைச்சா கூட இது இந்த உலகத்துல தான். ஆனா சொர்க்கத்துல கிடைக்கலன்னு ஒண்ணு இல்லவே இருக்காது, எல்லாமே கிடைக்கும். அதுவும் அந்த சொர்க்கத்துடைய ரொம்ப ஹை ஸ்டேட்டஸ்ல இருக்கும். அதை நம்ம கற்பனை பண்ண முடியாது, நம்ம கண்ணால பார்த்திருக்க முடியாது, காதால அதை பத்தி கேட்டிருக்க முடியாது, நம்முடைய ஹார்ட்ல நம்ம யோசிச்சு கூட யோ பார்க்க முடியாது, கற்பனை பண்ண முடியாது, இமேஜினே பண்ண முடியாது. அப்படிப்பட்டதை அல்லாஹ் உங்களுக்கு தயாரா வச்சிருக்கிறான். அத்தலகும் சொல்றான். அதாவது உங்களுக்கு தயாராக இருந்துகிட்டு இருக்குது. அத்தலகும் அஜ்ரன் கரீமா, அதாவது ரொம்ப கரீம், ரொம்ப கண்ணியமான, ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல், ஹானரபிள் கூலி அஜ்ர், அது வந்து அல்லாட்ட உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றான். அப்ப இது யாருக்கு கிடைக்கும்னு சொல்லும் போது இது யாருக்கு கிடைக்கும்? ஆயத்துடைய ஆரம்பத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு துக்ருல்லாஹ திக்ரன் கசீரா. அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்கள் நீங்க அல்லாஹ்வை அதிகம் அதிகமா நினையுங்கள், திக்ரு செய்யுங்கள் சொல்றான்ல. இந்த திக்ருகள்ல இப்படி இருந்தவங்களுக்கு தான் இதெல்லாம் கிடைக்கும். அது வெறும் வார்த்தைகள்ல திக்ரு செய்யறது மட்டும் இல்ல, வாழ்க்கையிலேயே நம்ம அல்லாஹ்வை நினைக்கக்கூடியவங்களா இருக்கணும். பாவங்களை விட்டுறணும், ஹராமான எண்ணங்களை விட்டுறணும், கெட்ட எண்ணங்களை விட்டுறணும், தேவையில்லாத விஷயங்களை விட்டுறணும், நம்மை கெடுக்கக்கூடிய விஷயங்களை விட்டு விட்டு விளையிடணும், நம்மை வந்து அஹ் அல்லாஹ்வுக்கு பிடிக்காத விஷயங்களை பேச வைக்கிற அந்த பேச்சுக்களை விட்டுறணும், அல்லாஹ்வுக்கு பிடிக்காத செய்ய வைக்கிற அந்த செயல்களை விட்டுறணும். இது எல்லாமே அல்லாஹ்வை நினைக்கிறதா, இது எல்லாமே திக்ருகள்ல வந்துடும். அதாவது அல்லாஹ்வை நினைச்சுதான் நம்ம இதெல்லாம் விடுவோம். அப்ப இதெல்லாம் உள்ளவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் இதை கொடுப்பான். தஸ்பீஹ் காலையில சாயங்காலம் அதிகமா தஸ்பீஹ் செய்யணும். யார் யார் இவ்வளவு அல்லாஹ்வுக்கு நெருக்கமா இருக்கிறோம் அவங்களுக்கு தான் அல்லாஹ் ஒளியின் பக்கம், அதாவது லைட், அதாவது அவனுடைய நேர்வழியின் பக்கம் அல்லாஹ் வழி நடத்தி கைட் பண்ணுவான் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தான் அல்லாஹ் கருணை காட்டுவான், சொர்க்கத்துல சலாம் சொல்லுவான், எல்லாமே அவங்களுக்கு உண்டு, மலக்குகள் அவங்களுக்கு தான் துவா செய்வாங்க, எல்லாம் அவங்களுக்கு உண்டுங்கிறது இந்த ஆயத்துல இருந்து தெரிஞ்சுக்கணும். இது அல்லாஹ் தாலா சூரா அல் அஹ்ஸாப் முப்பத்தி மூணாவது சூறாவுல நாற்பத்தி ஒன்னாவது ஆயத்துல இருந்து நாற்பத்தி நாலாவது ஆயத்து வரைக்கும் அல்லாஹ் தாலா சொல்றான். இன்னொரு ஆயத்து பாருங்க, இதே சூரா அல் அஹ்ஸாப்ல முப்பத்தி மூணாவது சூறால ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச இன்னொரு ஆயத்து இருக்குது, சரியா? அந்த ஆயத்திலே அல்லாஹ் தாலா சொல்றான் பாருங்க, وَالذَّاكِرِينَ اللَّهَ كَثِيرًا وَالذَّاكِرَاتِ أَعَدَّ اللَّهُ لَهُمْ مَغْفِرَةً وَأَجْرًا عَظِيمًا. அல்லாஹ் சொல்றான், அதாவது அல்லாஹ்வுடைய பெயரை, அல்லாஹ்வை அதிகமாக யார் நினைவு கூர்ந்து, அதாவது திக்ருகள் செய்கிறாங்களோ அதுல இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஆக இவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் இவங்களுக்கு மன்னிப்பையும் மகத்தான கூலியையும் தயார் செய்து வச்சிருக்கிறாங்க. அப்ப இதுல என்ன தெரியுது? திக்ரு செய்தா அதிகமா அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பான்னு தெரியுது. ரெண்டாவது, கூலி பெருசா இருக்குமா, மகத்தானது. இந்த ஆயத்துல பாருங்க, அஜ்ரன் அதீமான்னு சொல்றான். மேல நம்ம இன்னொரு ஆயத்து படிச்சோமே சூரா அஹ்ஸாப்ல, அந்த ஆயத்துல அதுல முடிக்கும் போது பாருங்க அஜ்ரன் கரீமான்னு சொல்றான். அஜ்ரன் கரீமா என்று சொன்னா அங்க வந்து கண்ணியமான கூலின்னு அர்த்தம். அதான் அந்த கூலி வந்து ரொம்ப கண்ணியப்படுத்தி அல்லாஹ் கொடுக்கும்போது அந்த கூலி ரொம்ப கண்ணியமா இருக்கும். இந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்றது அஜ்ரன் அதீமா, ரொம்ப மகத்தான, ரொம்ப கிரேட், வெரி கிரேட், அதாவது ரொம்ப மகத்தான கூலி அல்லாஹ் கொடுப்பான். அப்போ கண்ணியமான மகத்தான கூலி அல்லாஹ்வை திக்ரு செய்யறவங்களுக்கு உண்டு. இந்த ரெண்டு ஆயத்து மூலமா தெரியுது. அது மட்டும் இல்ல, அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பான். மகஃபிரா, மகஃபிரான என்ன? பாவ மன்னிப்பு. இஸ்திக்ஃபார் செய்யறோமே, அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்றோமே. அப்போ அல்லாஹ் தஆலா ஒருத்தர் அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொன்னா அவருக்கு அல்லாஹ் மகஃபிரத்தை கொடுப்பான், மன்னிப்பு கொடுப்பான் அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்றது. அப்ப திக்ருகளுக்கு இவ்வளவு சிறப்பு இருக்குது. அதுல இங்க இந்த ஆயத்துல பாத்தீங்கன்னா வஸாக்கிரீன் அல்லாஹ் கஸீரன் வஸாக்கிராத்தி அப்படிங்கிற அல்லாஹ், அதாவது திக்ரு செய்யக்கூடிய ஆண்களுக்கும் திக்ரு செய்யக்கூடிய பெண்களுக்கும், இதுல அல்லாஹ் தஆலா ஆண்கள் பெண்கள்லாம் வித்தியாசம் பார்க்கவே மாட்டான். ஆமா, இதுல எல்லாரும் சமம் தான். அதாவது திக்ரு செய்யறதுல எல்லாரும் சமம். அதுல ஆண்கள் பெண்கள் வித்தியாசம் அல்லாஹ் எல்லாருக்கும் இவ்வளவு பெரிய ரஹ்மத்தையும் மக்ஃபிரத்தையும் அஜ்ரையும் வச்சிருக்கிறானா. அல்லாஹ் அக்பர். இந்த ஆயத்து சூரா அஹ்ஸாப்ல முப்பத்தி அஞ்சாவது ஆயத்து. ஓகே, இன்னைக்கு இதோட நம்ம நிறுத்திக்கலாம் இன்ஷா அல்லாஹ். இதுக்கு பிறகு நம்முடைய ஷேக் இன்னும் கண்டினியூ பண்றாங்க, அதுல ஹதீஸ்களை கொண்டு வராங்க. இது நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் அந்த ஹதீஸ்களை படிப்போம் இன்ஷா அல்லாஹ். கொஞ்சம் படிச்சு நாம இந்த திக்ருடைய சிறப்புகளுடைய இந்த பார்ட், இந்த முகத்திமா, முகத்திமான முன்னுரை, இந்த இன்ட்ரோடக்ஷன், இதை படிச்ச பிறகு அப்புறம் தான் ஹவ்கலா. ஹவ்கலான்னா நான் சொன்னேன்னா இல்லையா, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, அந்த திக்ருடைய சிறப்பை பத்தி உள்ள இந்த புத்தகத்துல அதை பத்தி நம்ம நிறைய இன்ஷா அல்லாஹ் படிப்போம். ஓகே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். யார் யார் வந்திருக்கீங்க? நிறைய பேர் ஆரம்பத்துல வரல இல்லைன்னா பேசும்போது உம் சிக்ஸ் ஃபார்ட்டி டைம் போட்டிருந்தேனே. தைசீரா பாரக்கல்லா ஃபீக்கும், welcome. Noorul Ameen எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? முஹம்மத் எப்படி இருக்கீங்க? எங்க உமாமாவை காணோம்? நந்தனம் அபுபக்கர் சித்திக் பாரக்கல்லா ஃபீக்கும். மரியம் முஆத் welcome, பாரக்கல்லா ஃபீக். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக. மாஷா அல்லாஹ். எப்படி இருக்கீங்க? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? காஜா மஹிதீன், ஆதில் அஹத் welcome, பாரக்கல்லா ஃபீக். முகமது ஆதிஃப், முகமது அனஸ், ரம்ஜான் அலி, ரிஃபாய் ஃபாத்திமா எப்படி இருக்கீங்க? பாரக்கல்லா ஃபீக்கும், மாஷா அல்லாஹ்.
ஹஸ்ரத், உங்க கிளாஸ்ல எப்படி ஜாயின் பண்ணணும்? இப்ப ஜாயின் பண்ணி தானே இருக்கிறீங்க, இந்த மாதிரி தான் ஜாயின் பண்ணணும். நான் நடத்துறது இது உங்களுக்கு இதுதான். அதாவது தனியா தஜ்வீது, மஹாரிஜ், குரான் ஹிஃப்ஸ் இதுக்காக வந்து ஜூம்ல நடத்துறோம். அது ஜூம்ல நடத்துறதை பொறுத்த வரைக்கும் அது வந்து என்னது டீச்சர்ஸ் வேற வேற, நான் நடத்த மாட்டேன், வேற வேற டீச்சர்ஸ் இருக்கிறாங்க, அவங்க நடத்துவாங்க. அது ஒரு பெய்டு கிளாஸ். அது வந்து தனியா அது யாருக்கு முதல்ல டீச்சர்ஸ் அவைலபிளான்னு பார்க்கணும். நீங்க வாவ் அகாடமியோடைய நம்பர் என்னது நீங்க கான்டாக்ட் நம்பர், நீங்க எனக்கு இதே நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, நான் கான்டாக்ட் நம்பர் அனுப்புறேன், பிரின்சிபாலுடைய நம்பரு. அந்த நம்பரை நீங்க வாட்ஸ்அப் பண்ணணும். வாட்ஸ்அப் பண்ணி இந்த மாதிரி எங்களுடைய நான் ஜாயின் பண்ணணும் அல்லது யார் ஜாயின் பண்ணணும். இது ஒன்லி லேடிஸுக்குன்னா எல்லாரும் ஜாயின் பண்ணலாம். பாய்ஸ் அப்படின்னா ஏஜ் டுவெல், பன்னெண்டு வயசு வரைக்கும் உள்ளவங்க தான். ஏன்னா ஃபுல்லாவே லேடிஸ் தான் எடுப்பாங்க இன்ஷா அல்லாஹ். அதுல இருக்க டீச்சர்ஸ்ல யாருடைய டீச்சர்ஸ்க்கு டைம் அவைலபிள் இருக்குன்னு பார்த்து உங்களுடைய டைம் அதுக்கு சூட்டபிள் ஆச்சுன்னா இன்ஷா அல்லாஹ் நீங்க வந்து குரான், தஜ்வீத், நூரானி காயிதா இதெல்லாம் படிச்சுக்கிட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அது டீட்டெயில்ஸ், அதோடைய பேசிக்கா என்ன ஃபீஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்ஷா அல்லாஹ் அது அவங்க தருவாங்க இன்ஷா அல்லாஹ். சரியா? ஆமா, இது வந்து லைவ் வந்து ஃப்ரீ. எப்பவுமே நீங்க ஆயிரக்கணக்கில் வீடியோ இருக்குது, நீங்க அதில் பார்க்கலாம், லைவ்ல இன்ஷா அல்லாஹ் வந்து கலந்துக்கலாம். ஓகே, இது எப்பவுமே இப்போ சிக்ஸ் ஃபார்ட்டி டைம். அப்புறம் சுமையா, ஹப்சா, ஃபைஹா, ஹாரிஸ் எப்படி இருக்கீங்க? சாலிஹா, அஸ்மா, ஹாதியா, பாரக்கல்லா ஃபீக்கும். முகமது ஷரீப், முகமது சுஃபியான், உம்ம ஹப்சா, பாரக்கல்லா ஃபீக்கும். ஜசீரா எப்படி இருக்கீங்க? பாரக்கல்லா ஃபீக், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான். ரியாஸ் அஹமத் எப்படி இருக்கீங்க? ரியாஸ், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக. மாஷா அல்லாஹ். அத்திக்கடை அப்பாஸ் எப்படி இருக்கீங்க? அப்பாஸ் அத்திக்கடை நல்லா இருக்கீங்களா? பாரக்கல்லா ஃபீக். அல்ஹம்துலில்லாஹ். அத்தீக்குர் ரஹ்மான், முஹம்மது ஆகில், ஹபீஸ் ரஹ்மான், welcome, பாரக்கல்லா ஃபீக், மாஷா அல்லாஹ். இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நாடினால் திரும்ப நாளைக்கு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
I Y F I U E.